பாலியல் குற்றங்களுக்கு எதிராக அதிகபுகார்கள் வருவதுதான் சமூக நலத்துறையின்வெற்றி. பாலியல் குற்றங்களுக்கு எதிராக புகார் தரும் பெண்களை நாங்கள் மனமாற பாராட்டுகிறோம். அதற்கான விழிப்புணர்வை செய்து வெற்றி பெற்றுள்ளோம். குமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அருகே உள்ள தனியார் பள்ளியில் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நாகர்கோவில் வருகை தந்தார். அப்போது செய்தியாளர்கள் சந்தித்த அவர் கூறுகையில், சமூக நலத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்ட எல்லா திட்டங்களுக்கும் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுவிட்டது. அன்பு கரங்கள் திட்டத்தில் இன்னும் மக்கள் விண்ணப்பிக்கலாம். எத்தனை விண்ணப்பம் வந்தாலும் கொடுக்க முதலமைச்சர் அனுமதி அளித்துள்ளார். தமிழ்நாட்டில் பெண்கள் நடமாட முடியாமல் உள்ளனர் என பொய்யான குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். அது உண்மை அல்ல என்றும், இந்தியாவில் பாதுகாப்பான நகரம் சென்னை, கோயம்புத்தூர் தான் மத்திய அரசின் புள்ளி விவரம் கூறுகிறது. பாலியல் குற்றங்களால் பாதிக்கப்படும் பெண்கள் இந்த ஆட்சியில் தைரியமாக புகார் அளிக்க முன்வருகிறார்கள். எதிர்க்கட்சிகள் எதையும் பாராட்ட மாட்டார்கள். ஆளுங்கட்சியை குறை கூற வாய்ப்பு கிடைக்காதா என்ற நோக்கில் குற்றம் சொல்கின்றனர். பாலியல் குற்றங்களால் பாதிக்கப்படும் பெண்கள் புகார் கூறும் பழைய நிலைமை தற்போது மாறியிருக்கிறது. அதிக அளவில் புகார் அளிக்க முன்வருகிறார்கள். தற்போது பெண்களின் நிலை உயர்ந்திருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியில் பாலியல் குற்றச்சாட்டை மட்டும்தான் கூற முடியும் என்பதால் எதிர்க்கட்சிகள் கூறுகிறார்கள். பாலியல் குற்றங்களுக்கு எதிராக அதிகபுகார்கள் வருவதுதான் சமூக நலத்துறையின்வெற்றி. பாலியல் குற்றங்களுக்கு எதிராக புகார் தரும் பெண்களை நாங்கள் மனமாற பாராட்டுகிறோம். அதற்கான விழிப்புணர்வை செய்து வெற்றி பெற்றுள்ளோம் என தெரிவித்தார். பேட்டியின் போது தமிழ்நாடு உணவு ஆணையத்தின் தலைவர் சுரேஷ்ராஜன், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
பெற்றோர் தாயோ தகப்பனோ மட்டும் இருந்து அவங்க ஒரு நிரந்தர ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ இல்லை சிறைச்சாலையில் இருந்தாலோ இல்லை மனநிலை சரியில்லாதவங்க அந்த மாதிரி ஏதோ அவங்களுக்கு பிள்ளைய பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட அன்பு கரங்கள் திட்டத்தில் பயனடையலாம். அதனால் இன்னுமே மக்கள் வந்து அதை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் எல்லா மாவட்டத்துலையும் இருக்குது. அங்கே அல்லது ஆட்சித்தலைவர்கிட்ட, மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணால் நம்ம வந்து எத்தனை விண்ணப்பனாலும் வரவேற்கப்படுகிறது. அப்ளை பண்ணுற அத்துணை பேருக்கும் கொடுக்க நம்ம முதலமைச்சர் எங்களுக்கு அனுமதி அளித்துள்ளார்.
அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் முதல் கோவை பாலியல் பலாத்காரம் வரை தொடர்ச்சியா திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எதிர்கட்சி தலைவர் உள்ளிட்ட பிஜேபியில இருந்து தொடர்ச்சியா குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுல பெண்கள் நடமாடுவதற்கான சூழ்நிலையே இல்லை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
இல்லை, அது வந்து அவங்களுடைய அதாவது தவறான குற்றச்சாட்டு. உண்மை நிலைமை அதுவல்ல. நீங்கள் வந்து புள்ளியியல் விவரம் எடுத்தாலே வந்து இந்தியாவிலே பாதுகாப்பான நகரம் சென்னை, அதுக்கடுத்து கோயம்புத்தூர் தான். அந்த அளவுக்கு தான் நமக்கு புள்ளியியல் விவரம் அது ஒன்றிய அரசு வழங்கிய புள்ளியியல் விவரமே சொல்லுது. ஆகவே அதிக அளவு வேலை பார்க்குற இடமும் தமிழ்நாடு தான். அதிக அளவு பெண்களுக்கு சொத்துரிமையிலிருந்து எல்லாம் ஒரு உரிமை, கல்வி உரிமை, சொத்து உரிமை கொடுக்கப்பட்டதும் தமிழ்நாடு தான். இன்னைக்கு எல்லா பெண்களும் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதை நான் எத்தனையோ தளத்துல எத்தனையோ முறை சொல்லிட்டேன். நம்ம வந்து காரணம் இப்பொழுது வந்து நான்காவது தூணாகிய பத்திரிகை மற்றும் இந்த மாதிரி தொலைக்காட்சி அந்த அவருடைய வளர்ச்சி நூக்கன் கார்னர்ல மூளை முடுக்கில் நடக்கிற தவறுகளை கூட இன்னைக்கு வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றீங்க. நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்க, அரசுக்கு தெரியப்படுத்துறீங்க. உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அது ஒரு காரணம். அடுத்ததாக இன்னைக்கு பெண்கள் அவன் என்னைய பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு யாரும் தயங்குறது கிடையாது. நான் இப்படி பாதிக்கப்பட்டுட்டேன், வேற எந்த பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது, அவனை மாட்டி விடணும் அப்படின்னு புகார் தர முன் வர்றாங்க. இந்த ரெண்டும் தான் நான் காரணமா சொல்வேன். பெண்கள் இப்ப எல்லா கல்வி அறிவு அதிகமா இருக்கு, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியே வந்து அவங்களுக்கு வேலை செய்யறாங்க. அவருடைய பாதுகாப்பு கொடுப்பன்றதுக்கு அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறோம். 181 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நீங்க எதுலேயும் உங்களுடைய பெயர் கூட வெளியே வராதுன்னு சொல்றோம். ஆகவே இன்னைக்கு பெண்கள் தைரியமாக புகார் தர முன் வர்றாங்க. அதுதான் யதார்த்தமான நிலை. எதிர்கட்சிகள் இதை யாரும் பாராட்ட மாட்டாங்க. அவங்க வந்து எது என்ன ஒரு வாய்ப்பு கிடைக்காது, நம்ம ஆளுங்கட்சியை குற்றம் சொல்லணும் அப்படின்னு இருக்கிறதுனால குற்றம் சொல்றாங்க. இதுதான் உண்மை அப்படின்றது நான் இங்க அழுத்தமாக கூற விரும்புகிறேன். ஏன்னா அந்த காலத்துல உங்களுக்கு தெரியுங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டுனா கேலி பண்ணா கூட, இல்லைன்னா அதுக்கு குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துட்டு கேலினா கூட ஊரை காலி பண்ணிடுவாங்க. நம்ம மானம் போச்சு ஐயோன்னு சொல்லிட்டு பிள்ளையும் கூப்பிட்டுட்டு வெளியூர் போயிடுவாங்கங்க. எல்லாத்துக்கும் தெரியும், இங்கெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நிலைமை இன்னைக்கு மாறி இருக்கு. தைரியமா புகார் சொல்லிட்டு அவங்க இன்னும் தைரியமா வேலை செய்யறாங்க, படிக்கிறாங்க. அதே இடத்துல பெண்கள் இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு பெண்களுடைய நிலை உயர்ந்திருக்குன்றதை நம்ம அறிய முடியும்.
தேர்தல் நேரத்துல தொடர்ச்சியா அடுக்கடுக்கான அந்த மாதிரி விவகாரத்தை சொல்றாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்துல?
அவங்க அறியாமையில செய்யறாங்களா இல்ல வேணும்னே இதை தான் இந்த குற்றம் மட்டுமே சொல்ல முடியும், இந்த திராவிட மாடல் ஆட்சியை இந்த ஒரு குற்றம் மட்டும்தான் சொல்ல முடியும்னு சொல்றாங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம ஒரு விளம்பரத்துல கேட்போம் பாருங்க, கரை நல்லதுன்னு, அதுபோல இவங்களுடைய அந்த புகாருடைய எண்ணிக்கை வர வர நம்மளுடைய துறையினுடைய பணியில் வெற்றி என்பதுதான் சமூக நலத்துறை நினைக்கிறது, மற்ற பெண்கள் அமைப்புன்னு நினைக்கிறது. புகார் தர முன் வர்றாங்களா, அவங்கள நாங்கள் மனதார பாராட்டுறோம். ஏம்மா நீ புகார் தர முன் வர்றேன்னு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு பெண்ணையும் நீங்க புகார் தாங்க, இதை நினைச்சு நீங்க மனசுலேயே வந்து களங்கமா இருக்காதீங்க, வெளியே வாங்க, மற்ற பெண்களை நம்ம பார்க்கணுன்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு பண்ணி வர்றாங்க. ஆகவே விழிப்புணர்வில் நாங்கள் வெற்றி கண்டுள்ளோம்.
கூடுதல் காலி பணியிடங்கள் ஏதாவது அனௌன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ படிப்படியாக நடந்துட்டு இருக்குங்க. அப்பாயின்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த கட்டமாக நடக்கும்.